இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் 2 தமிழ் பெண்களின் பிரச்சாரம் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. வரும் 4ஆம் தேதி இங்கிலாந்தில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. எனினும் தேர்தல் முடிவுகள் தொழிலாளர் கட்சிக்கு சாதகமாக இருக்கும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இலங்கையை சேர்ந்த உமா குமரன், கிருஷ்ணி ரிஷிகரன் ஆகிய 2 தமிழ் பெண்கள் தொழிலாளர் கட்சி சார்பில் இங்கிலாந்து தேர்தலில் போட்டியிடுகின்றனர். தங்கள் கட்சி வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு எதிராக போர்க்குற்றம் புரிந்த இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தருவோம் என வாக்குறுதி அளித்தனர்.
ஸ்ரீலங்கால நடந்த எங்கட மக்களுக்கு எதிராக நடந்த கொடுங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி, ஒரு ஜஸ்டிஸ் வந்து இன்னும் இல்லை. Keir Starmer, the leader of the Labour Party, வந்து சொல்லியிருக்கிறார், கமிட் பண்ணியிருக்கிறார், தான் பிரைம் மினிஸ்டர் ஆனான் என்றால் that he will be committed to a long lasting peace solution for the Tamil people. And
இவர்களின் பிரச்சாரம் தமிழர்களை மட்டுமின்றி இங்கிலாந்து நாட்டினரையும் மிகவும் ஈர்த்துள்ளது. இங்கிலாந்தில் மொத்தம் 650 MP தொகுதிகள் உள்ள நிலையில் ஆட்சி அமைக்க 325 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.